அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வாலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது நபிமார்களின் வரலாறு பாகம் பதினெட்டு. வஹீ என்பது மூன்று வகைகள் படும் என்பதை பற்றிய ஒரு விளக்கம். அதாவது குர்ஆன் மட்டும் போதும், நபிமொழிகள் தேவையில்லை, அதாவது ஹதீஸு தேவையில்லை அப்படின்னு சொல்லி குர்ஆன் மட்டும் போதும் என்று ஒரு கூட்டம் கிளம்பியிருக்கிறார்கள். அவர்களுக்கு பல முறை அறிஞர் பிஜே அவர்கள் தெளிவான விளக்கம் கொடுத்தும் இன்றும் அதை கேட்டு புரிந்து தெளிவு பெற்றதாக இல்லை. மீண்டும் மீண்டும் எதையாவது ஒரு குழப்பத்தை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் பொதுமக்கள் ஆகிய நாம் தெளிவாக அதை பற்றிய ஒரு அறிவை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். வஹீ என்றால் என்ன? அல்லாஹுவால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலம் அல்லாஹ்வின் தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட திருமறை குர்ஆன் என்பது மட்டும்தான் வஹியா, அல்லது வேறு விதமான வஹிகளும் உள்ளனவா என்பதை பற்றி நாம் தீர்க்கமாக அறிந்து கொள்ள வேண்டும். இதை பற்றி அல்லாஹு ரபுல் ஆலமீன் நாற்பத்தி ரெண்டாவது வசனம், நாற்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்றாவது வசனம், அதில் அல்லாஹு ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், வஹீயின் மூலமோ திரைக்கு அப்பால் இருந்தோ அல்லது ஒரு தூதரை அனுப்பி தனது விருப்பப்படி தான் நாடியதை அறிவிப்பதன் மூலமோ தவிர வேறு வழிகளில் எந்த மனிதரிடமும் அல்லாஹ் பேசுவதில்லை. அவன் உயர்ந்தவன், ஞானமிக்கவன் என்று நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒன்றில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ இது நமக்கு என்ன விஷயத்தை தெளிவாகுதுன்னு கேட்டிங்கன்னா, இறைவன் தனது தூது செய்தியை மூன்று வழிகளில் மனிதர்களுக்கு அருளுவான் என கூறப்படுகிறது. ஒன்று, வஹீயின் மூலம் பேசுவது. ரெண்டு, திரை மறைவிலிருந்து நேரடியாக பேசுவது. மூன்று, ஒரு தூதரை அனுப்பி அவர் மூலமாக செய்தியை தெரிவிப்பது. ஆகிய அம்மூன்று வழிகளாகும் என்பதை தான் இந்த திருமறை குர்ஆன் வசனம் நமக்கு நம்ம சொல்லி காட்டுகிறது. இரண்டாவதாக கூறப்படும் திரைமறைவில் இருந்து நேரடியாக பேசுதல் என்பதற்கு மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் அல்லாஹ் நேருக்கு நேர் உரையாடியதை உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம்.
மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனை நேரில் பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் கூறியதை தமது செவிகளால் கேட்டார்கள் என்பதை நாலு நூற்றி அறுபத்தி நாலு, ஏழு நூற்றி ஐம்பத்தி மூணு, நூற்றி ஐம்பத் ஏழு நூற்றி நாற்பத்தி மூணு, நூற்றி நாற்பத்தி நாலு, பத்தொம்போது ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு, இருபத்தெட்டு முப்பது, இருபது இருபதாவது அத்தியாயம் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு ஆகிய வசனங்களில் நம்ம இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஒரு தூதரை அனுப்பி அவர் வழியாக இறைவன் பேசுவான் என்பது ஜிப்ரீல் போன்ற வானவர்கள் மூலமாக இறை தூதர்களுக்கு செய்தி அறிவிப்பதாகும். இதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ரெண்டு தொண்ணூற்றேழு, மூணு முப்பத்தி ஒம்பது, மூணு நாற்பத்தி ரெண்டு, மூணு நாற்பத்தஞ்சு, பதினொன்று அறுபத்தி ஒம்பது, பதினொன்று எழுபத்தி ஏழு, பதினஞ்சில் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு, பதினஞ்சில் மேலும் அறுபத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டு, பதினாறில் ரெண்டு, பதினாறில் நூற்றி ரெண்டு, பத்தொம்போதில் பத்தொம்போது, இருபதில் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டில் எழுபத்தஞ்சி, இருபத்தி ஆறில் நூற்றி தொண்ணூற்றி மூணு, இருபத்தி ஒம்போதில் முப்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ஒன்றில் இருபத்தெட்டு, ஐம்பத்தி மூணு ஐம்பத்தாறு, எண்பத்தி ஒன்று பத்தொம்போது ஆகிய வசனங்களில் இருந்து நாம் மேற்கூறிய விஷயங்களை அறிந்து கொள்ளலாம். திருக்குர்ஆன் திருக்குர்ஆனும் இந்த வகையான இறை செய்தி தான். மனிதர்களுடன் அல்லாஹ் பேசுவதற்குரிய மூன்று வழிகளில் நேரடியாக பேசுவது என்பதன் பொருள் நமக்கு விளங்குகிறது. வானவர்கள் வழியாக சொல்லி அனுப்புவதன் பொருளும் நமக்கு விளங்குகிறது. வஹீயின் மூலம் பேசுதல் என்ற மூன்றாவது வகை என்பது என்ன? இதை தான் நாம் விளக்க வேண்டி உள்ளது அல்லது விளங்கி கொள்ள வேண்டிய விளங்கி கொள்ள வேண்டியது உள்ளது. பொதுவாக வஹீ எனும் சொல் இறைவன் புறத்திலிருந்து வழங்கப்படும் அனைத்து வகை செய்திகளையும் குறிக்கும் என்றாலும் இந்த வசனத்தில் அவ்வாறு பொதுவான கருத்தை கொடுக்க முடியாது. இரண்டு வகையான வஹியை வேறு வார்த்தைகளால் கூறிவிட்டு மூன்றாவதாக வஹீயின் மூலம் என கூறப்பட்டுள்ளதால் அவ்விரண்டு வகையிலும் சேராத மற்றொரு வகை வஹியை மட்டுமே இது குறிக்க முடியும். சரியா? இவ்விரு வகை இவ்விரு வகை தவிர ஏதேனும் வகை இருக்கிறதா என்றால் தான் என்றால் தான் கூற விரும்புவது தனது தூதரின் உள்ளத்தில் இறைவன் பதிவு செய்தல் என்பதுதான் அந்த மூன்றாவது வகை. புரியுதா? அதாவது இந்த ரெண்டு வகை வகியை அல்லாம என்ன வேறு ஏதேனும் வகை இருக்கிறதா என்றால் தான் கூற விரும்புவதை, அல்லாஹ் கூற விரும்புவதை தனது தூதரின் உள்ளத்தில் தனது தூதரின் உள்ளத்தில் இறைவன் பதிவு செய்தல் என்பதுதான் அந்த மூன்றாவது வகி. வகியில் இப்படி ஒரு வகை உள்ளது என்பதை திருக்குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. இதில் தேனீக்களை பற்றி பாருங்க. தேனீக்கள் எவ்வளவு தொலைவு பறந்து சென்றாலும் எவ்வித தடுமாற்றமும் இல்லாமல் தமது கூட்டுக்கு வந்துவிடும் என்பதை பற்றி திருக்குர்ஆன் பேசும்போது பதினாறாவது அத்தியாயம் அறுபத்தி எட்டாவது வசனத்தில் தேனீக்களுக்கு உமது இறைவன் வஹீ அறிவித்தான் என்று கூறுகிறது. அதாவது தான் கூற விரும்பும் செய்தியை தேனீக்களுக்கு உள்ளுணர்வாக இறைவன் ஏற்படுத்தினான் என இந்த வசனம் கூறுகின்றது. இது போன்ற வஹீ மூலம் இறைவன் தனது தூதர்களிடம் பேசுவான். இது மூன்றாவது வகையாகும். இந்த மூன்று வகையான வகையை நம்புபவர்தான் உண்மையில் குர்ஆனை நம்பியவர் ஆவார். இந்த குர்ஆன் மட்டும் போதும் என்று சொல்லக்கூடிய அந்த கூட்டம் குர்ஆனில் என்னென்ன சொல்லப்பட்டிருக்கோ அதையே மறுக்க, குர்ஆனையே மறுத்து கொண்டு ஒரு பக்கம் நாங்கள் குர்ஆனை மட்டும்தான் நம்புவோம் என்று சொல்லுவார்கள். அந்த அளவுக்கு அறிவு ரொம்ப தெளிவாக வேலை செய்கிறது இல்லையா? சைத்தானின் மாகை அவர்களுடைய அறிவை திரை போட்டு விட்டது, மூடிவிட்டது என்று தான் சொல்ல வேண்டும். இதை விடுத்து திருக்குர்ஆன் மட்டும் போதும் என யாரேனும் வாதிட்டால் அவர்கள் மூன்று வகைகளில் வானவர் வழியாக வந்த ஒரு வகையை மட்டுமே நம்புகிறார்கள், மற்ற இரண்டு வகைகளை மறுக்கிறார்கள் என்று பொருள். வானவர்கள் மூலமாக வழங்கப்பட்ட திருமறை குர்ஆனில் சொல்லப்பட்ட எத்தனையோ வசனங்களை இவர்கள் மறுக்கின்றார்கள். அப்ப இது ஒரு போலி, எதுக்கோ எதற்கோ ஏதோ ஒரு காரணத்துக்காக இதை கையில் எடுத்துக்கிட்டு என்ன பண்றாங்க, ஒரு குழப்பம் உண்டு பண்ண வேண்டும் என்ற சைத்தானின் வேலையை தான் இவர்கள் செய்கிறார்கள். உள்ளுணர்வு உள்ளுணர்வு மூலம் இறைவன் அறிவிக்கும் செய்தியையும் மறுக்கின்றார்கள். மூன்று வகையான இறை செய்திகள் உள்ளதாக கூறும் இந்த வசனத்தையும் மறுக்கிறார்கள். இது என்ன திருமறை குர்ஆன் வசனம் தானே இது? மூன்று வகையான வகை இருக்குன்னு அல்லாஹ் சொல்றது குர்ஆன்ல உள்ளதா இல்லையா? அதையும் தானே சேர்த்து மறுக்கிறாங்க. அப்ப இவர்களுடைய அறிவு எங்க போகுது, எதை நோக்கி பயணிக்கிறார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே தான் இந்த காணொலியை நம்ம ஒரு முக்கிய இதாக கவனத்தில் கொண்டு இலக்கணங்களில் நபிமார்களுடைய விளக்கண இலக்கணங்களை சரியாக நம்ம புரிந்து கொண்டால்தான் மனிதர்களை சரியாக நம்ம புரிந்து கொள்ள முடியும். நம் முன்னால் வாழக்கூடிய மனிதர்கள் எப்படிப்பட்ட எத்தனை விதவிதமான எத்தனை ரகமான என்ன எப்படியெல்லாம் மாறுபட்டு பேசக்கூடிய மனிதர்களை நம்ம காண்றோம் இல்லையா? ஆனால் பார்க்கறதுக்கு எல்லாம் ஒரே மாதிரி தான் மனிதர்கள் தோற்றம்தான். அவர்களை சரியாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டுமே ஆனால் என்ன, நபிமார்களுடைய இலக்கணங்களில் நாம் தெளிவாக விளங்கிக்கிட்டோம்னா மனிதர்களை நம்ம எங்கெங்கே வைக்கணும் என்பதை சரியாக புரிந்து கொள்வோம். அதுக்காகத்தான் ஹதீஸ்களை பின்பற்றுவோர் தான் அல்லாஹ் அருளியதை முழுமையாக நம்புகின்றார்கள். நாலாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பத்தி ஒன்று.
அல்லாஹ்வும் அவனது தூதர்களையும் மறுத்து சிலவற்றை ஏற்று சிலவற்றை மறுப்போம் என கூறி அல்லாஹ்வுக்கும் அவனது தூதர்களுக்கும் இடையே வேற்றுமை பாராட்டி இதற்கு இடைப்பட்ட வழியை உருவாக்க யார் எண்ணுகிறார்களோ அவர்களே உண்மையாக நம்மை மறுப்பவர்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் என்ன உண்மையான மெய்யாகவே அவர்கள் தான் காபீர்கள்ங்கிறான். யாரே? குர்ஆன் மட்டும் போதும், வேற எதுவும் எங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிறாங்கல்ல, அவர்களை பற்றி தான் தெளிவாக இதில் அல்லாஹ் சொல்கிறான். மீண்டும் ஒரு முறை நாலாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பத்தி ஒன்று ஆகிய வசனங்களில் அல்லாஹுவையும் அவனது தூதர்களையும் மறுத்து சிலவற்றை ஏற்று சிலவற்றை மறுப்போம் என கூறி அல்லாஹ்வுக்கும் அவனது தூதருக்கும் இடையே வேற்றுமை பாராட்டி இதற்கு இடைப்பட்ட வகையை உருவாக்க இடைப்பட்ட வழியை உருவாக்க யார் எண்ணுகிறார்களோ அவர்களே உண்மையாக மறுப்பவர்கள். உலாயிகஹுல் காஃபிரூன், காஃபிரூன் ஹக்கா, உண்மையிலேயே ஹக்கா, ஹக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, நூறு சதவீதம் உண்மைங்கிறதுக்கு அவர்கள் தான் ஹக்காகவே காஃபிர்கள். அந்த அளவுக்கு ஒரு கேடுகெட்ட ஒரு வார்த்தையை சொல்லக்கூடிய இந்த குர்ஆன் மட்டும் போதும், ஹதீஸ் தேவையில்லை என்று சொல்லக்கூடிய ஒரு கும்பல் இருக்க அவர்களுக்கு நேரடியாக பொருந்துகிறது. உலாயிக்க என்ன காஃபிரூன ஹக்கா, ஹுமுல் காஃபிரூன ஹக்கா, ஹக்காகவே அவர்கள் தான் காஃபிர்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த வசனத்தில் சொல்லி காட்டுறான். மறுப்போருக்கு, இப்படி மறுப்பவருக்கு இது போன்று சிலவற்றை ஏற்போம் சிலவற்றை மறுத்துருவோம் ஏற்க மாட்டோம் என்று யார் சொல்கிறார்களோ அப்படிப்பட்ட மறுப்போருக்கு இழிவு தரும் வேதனையை தயாரித்து வைத்துள்ளோம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். மேலும் நாலாவது அத்தியாயம் ஐம்பத்தி ரெண்டாவது வசனம், அல்லாஹுவையும் அவனது தூதர்களையும் நம்பி அவர்களில் எவருக்கிடையேயும் வேற்றுமை காட்டாதவருக்கு, வேற்றுமை பிரித்து காட்டாதவர்களுக்கு, வேற்றுமை காட்டாதவருக்கு அவர்களது கூலிகளை அவன் வழங்குவான். அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் நிகரற்ற அன்புடையவனாகவும் இருக்கிறான் என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இங்கே அல்லாஹ் யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தையை கவனிக்கணும், சரியா? உலாயிக்கஹுமுல் காஃபிரூன ஹக்கா, மெய்யாகவே உறுதியாகவே உண்மையாகவே ஹக்காக அவர்கள்தான் காபிர்கள். யாரே? சிலவற்றை ஏற்போம் சிலவற்றை மறுப்போம் என்று எவன் சொல்றானோ அவன்தான் மெய்யாகவே காபீர் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த குர்ஆன் மட்டும் போதும், என்ன இன்னொரு வகையான நபிமொழி தேவையில்லை, ஹதீஸ் தேவையில்லை என்று யார் சொல்கிறார்களோ அவர்கள் ஹதீஸை மட்டும் மறுக்கல, குர்ஆனையுமே மறுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அவர்கள் அறியாமலேயே என்பதை எல்லாம் நாம் விளங்கி, அவர்களை யாராவது நீங்கள் சந்தித்தீங்க சந்தித்தீர்களேயானால் இது போன்ற வசனங்களை அவர்களுக்கு எடுத்து காட்டி அவர்களையும் அல்லாவின் பக்கம் திருப்பி அழைக்க உங்களிடம் அன்போடு ஒரு கோரிக்கை முன்வைத்தவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.